ஆப்கானிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தகி அவர்கள் இந்தியாவிற்கு 8 நாள் சுற்றுப்பயணமாக நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவிற்கும் அமுல் தான் பார்த்தோம்னா அவங்கள வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. அங்க கேக்குறாங்க, நீங்க இந்தியா ஜெயிக்கணும்னு சொல்லி நீங்க ஏன் ப்ரேயர் பண்றீங்கன்னு சொல்லும்போது பாகிஸ்தான் கேட்கும்போது பாகிஸ்தான் சொன்னாலே அவங்க டென்ஷன் ஆயிருவாங்க. எப்பயுமே பார்த்தோம்னா ஆப்கான் வந்து நம்ம கூட இல்லை, ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் அவங்க எப்பயுமே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாம காபிராக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆப்கான்ல பெண் கல்வி தடை செய்யப்பட்டிருக்கு. இஸ்லாமிய பெண்கள் ஓட்டு போட வரும்போது பர்தா போட்டுட்டு வருவாங்க. அப்படி வரும்போது ஃபீஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வர்றாங்க இல்லையா? வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஆப்கானிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தகி அவர்கள் இந்தியாவிற்கு 8 நாள் சுற்றுப்பயணமாக நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்க. தாலிபான்கள் ஆட்சி 2021 தாலிபான்கள் ஆட்சி ஆப்கானிஸ்தான்ல வருது. அதற்கு பிறகு பார்த்தோம்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு தாலிபான்கள் ஆட்சியின் போது ரொம்ப கடுமையான சரியா சட்டங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். அப்படி வரும்போது பாகிஸ்தான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இவங்க வந்து தாலிபான்கள் ஆட்சி வந்துருச்சுன்னா இந்தியாவுக்கு வந்து ரொம்ப நெருக்கடி கொடுப்பாங்க, நம்ம வந்து இதுல குளிர் காயலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கனவு கண்டுகிட்டு இருந்தாங்க. ஆனா அம்புட்டை வந்து தூக்கி போட்டு மிதிச்சிட்டாரு நம்முடைய பாரத பிரதமர். அதாவது நமக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் வந்து ஒரு நல்ல உறவு இருக்கு. அதை வந்து நல்ல முறையில வந்து இன்னும் இப்போ வரைக்கும் வந்து மெயின்டைன் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா தாலிபான்கள் ஆட்சி வரும்போது அவங்கள வந்து யாருமே அங்கீகரிக்கல, நிராகரிச்சிட்டாங்க. ஆனா வந்து நம்ம நிராகரிக்கவும் இல்லை, அங்கீகரிக்கவும் இல்லை இப்போ வரைக்கும். ஆனா இப்ப பார்த்தோம்னா அங்க இருந்து கிட்டத்தட்ட முதல் முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தாலிபான்ல இருந்து ஒரு அமைச்சர் வந்து நேரடியாக நம் நாட்டிற்கு வந்து வந்திருக்காங்க. இதுல பார்த்தோம்னா அவங்கள வச்சு, அதாவது தாலிபான்களை வச்சுதான் பாகிஸ்தான், கனடா அங்க இருக்கும் நம் நாட்டுக்கு எதிராக சதி செய்யும் தீவிரவாதிகள் மாதிரி பயங்கரவாதிகள் அவங்கள பூரா வந்து போட்டு தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இப்ப வரைக்குமே இருக்கு. இது வந்து பார்த்தோம்னா சாரா ஆடம்ஸ் அப்படிங்கிற அமெரிக்காவில் சிஐஏல ஒர்க் பண்ண ஒரு ஆபீசர் அவங்க வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து இந்தியா வந்து மிகவும் கம்மியான ரெண்ட்டுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க யாரு, தாலிபான்களை. அவங்கள வச்சுதான் இது வரைக்கும் வந்து பாகிஸ்தானுக்கு உள்ள நுழைஞ்சு போட்டு தள்ளின ஆட்கள் எல்லாமே வந்து தாலிபான்கள் தான் வந்து காலி பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் ஆப்கானுக்கும் தாலிபான்களுக்கும் இருக்க உறவு வந்து யாராலையுமே நம்ப முடியாத ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் உண்மை. ஏன்னு பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் நம்ம தாலிபான்களுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் அவ்வளவு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வரிப்பணத்தை நம்ம பட்ஜெட் போடும்போது அந்த நாட்டுக்கு ஆப்கானுக்கு வந்து 500 கோடி 600 கோடி ரூபாய் நம்ம ஒதுக்குறோம். நம்ம நாட்டுல பட்ஜெட் போட்டா ஆப்கானிஸ்தான்ல பயங்கர குதூகலம் ஆயிருவாங்க, ஐயோ இந்தியாவில பட்ஜெட் போடுறாங்க, நமக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்னு. ஏன்னா தாலிபான்கள் வந்ததுக்கு பிறகு நம்மகிட்ட ஒரு சுமூகமான உறவு வந்திருக்கு. இன்னைக்கு ஆப்கான்ல இருக்கும் பார்லிமெண்ட் இந்தியா கட்டி கொடுத்தது, சல்மா டேம் நீர் ஆதாரத்துக்கு இந்தியா கட்டி கொடுத்திருக்கு.
அங்க இருக்கும் கிரிக்கெட் ஸ்டேடியம் நம்ம இந்தியா கட்டி கொடுத்துருக்காங்க. ரோடு கட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடி தண்ணீர், அங்கேயும் போய் குடி தண்ணீர் நம்ம மோடி ஐயா ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்க படிக்கும் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு உண்டான புக்ஸு, மற்ற மெட்டீரியல்ஸ் எல்லாமே இந்தியாவுக்குள்ளது. அங்க வந்து இங்கிருந்து அனுப்பும் பிஸ்கட்ஸ் எல்லாமே இந்தியன் பிஸ்கட்ஸ் தான். எல்லாமே வந்து நம்ம ஒரு மனிதாபிமான அடிப்படையில அவங்களுக்கு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 55,000 மெட்ரிக் டன் கோதுமைகளை வந்து நம்ம இலவசமாக கொடுக்குறோம். நிறைய பொருட்கள் வந்து உடைகளாகட்டும், மற்ற கச்சா பொருட்களாகட்டும் எல்லாமே வந்து நம்ம மனிதாபிமான அடிப்படையில அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து முக்கியமான விஷயம், தாலிபான்களாக இருந்தாலும் இந்தியாட்டிலிருந்து நமக்கு இவ்வளவு நிவாரணப் பொருட்கள் வருது, இந்தியா வந்து நம்மளை ஏத்துக்கிட்டாங்க, இந்தியா வந்து நம்ம மேல பாசமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மக்களுக்கு அந்த மீடியா வெளியே போட்டு காமிச்சிருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு நம்ம இந்தியாவில இருந்து யாரு வந்து ஆப்கானுக்கு டூர் போனாலோ, யூடியூபர் போனாலும் சரி, தனிநபர் போனாலும் சரி, அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் பாசத்தை அந்த மக்கள் கொட்டுவாங்க. ரோடு சைடு இருக்கிற கடைகளாகட்டும், ஹோட்டல்ஸ் ஆகட்டும், எங்க போய் சாப்பாடு சாப்பிட்டாலும் காசே வாங்க மாட்டாங்க. நீங்க எங்களுடைய விருந்தாளி, இன்னைக்கு வந்து நாங்க நல்ல சாப்பாடு சாப்பிடுறோம், நாங்க வந்து இன்னைக்கு வியாபாரம் பண்றோம், கையில காசை பாக்குறோம், இது எல்லாமே வந்து உங்க நாடு எங்களுக்கு கொடுக்குது, நீங்க எங்களுடைய விருந்தாளி, அதனால வந்து உங்கள்கிட்ட நாங்க காசே வாங்க மாட்டோம், வாங்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இங்க இந்தியாவில இருந்து போகும் நம்மளுடைய யூடியூபர்ஸ் ஆகட்டும், டூரிஸ்ட் எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா, அங்க இருக்க பிள்ளைங்க வந்து காசு கேட்பாங்க. அவங்க வந்து காசு கொடுக்க மாட்டாங்க. காசு கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு ஏதாவது வேணும்னா வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க வந்து ஐஸ்கிரீம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க சொல்றாங்க, முதல் முதலாக நாங்க வந்து மில்க் பால் போட்ட ஐஸை வந்து இப்பதான் நாங்க ஃபர்ஸ்ட் முறை சாப்பிடுறோம். ஏன்னா இங்க இருந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டா அவங்க ஐஸ்கிரீம் கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம இந்தியாவின் சார்பில இருந்து அவங்களுக்கு ஐஸ்கிரீம் நிறைய நம்ம அனுப்பி வச்சோம். அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மக்கள் சொல்லுவாங்க, நாங்க முதல் முதல்ல வந்து நல்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டது இந்தியாவில இருந்து வந்தது. அதே மாதிரி பார்த்தோம்னா குவாலிட்டியான பிஸ்கட்ஸ் இருக்கும், நாப்கின்ஸ் இருக்கும், அந்த பிள்ளைக்கு போடுற யூனிஃபார்ம் முதல் கொண்டு இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்டதுதான். அந்த மக்கள் வந்து ரொம்ப ஓரளவுக்கு பார்த்தோம்னு சொல்ல முடியாது, மேக்சிமம் ஒரு 95% மக்கள் வந்து இந்தியா மேல ஒரு அன்பு, பாசம், ஒரு மரியாதை. அதே மாதிரி அங்க இருக்கும் கிரிக்கெட் விளையாடும் வீரர்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்றது எந்த நாடுமே முன் வரல, எந்த ஸ்பான்சரும் முன் வரல. நம் இந்தியாவில் இருக்கும் அமுல் தான் பார்த்தோம்னா அவங்கள வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்தியாவினுடைய டீம் பிளேயர்ஸும் ஆப்கானுடைய பிளேயர்ஸும் அந்த யூனிஃபார்ம் பார்த்தோம்னா கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும், மேக்ஸிமம் ரொம்ப டிஃப்ரெண்டே இருக்காது. இந்தியா ஜெயிக்கணும்னா அங்க இருக்கும் பள்ளிவாசல்கள்ல வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. அப்ப ஒரு சமயம் வந்து அவங்க ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்க மற்ற யூடியூபர்ஸ் போய் அவங்க கேட்கறாங்க, நீங்க இந்தியா ஜெயிக்கணும்னு சொல்லி நீங்க ஏன் ப்ரேயர் பண்றீங்கன்னு சொல்லும்போது அவர் மஸ்ஜித்ல இருந்து ஒரு பெரியவர் வெளியே வந்து எங்க அங்க பிள்ளைகள்லாம் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கிரிக்கெட்டை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க வெளியே உட்கார்ந்து நிம்மதியாக இன்னைக்கு நாங்க டிவி பார்த்து எங்க பிள்ளைங்க வந்து சந்தோஷமாக இருக்கும், இதுக்கு காரணம் இந்தியா தான் அப்படிங்கிறாங்க. அந்த டிவி கூட நம்ம இந்தியா வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து பயங்கரவாதிகள் வந்து அங்க அவங்க வந்து மாறி இருக்காங்க. ஏன்னா அவங்களுமே வந்து இந்தியாவை வந்து நேசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க இருக்கும் யூடியூபர்ஸ் போய் அங்க இருக்கும் மற்ற தாலிபான்கள் புரட்சியாளர்கள் நாங்க பார்க்கணும்னு சொல்லும் போது தைரியமா கூப்பிட்டு போறாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது அவங்க வந்து நம்மளை நேசிக்கிறாங்க. அவங்க சொல்லும் போது உங்களுக்கு யாரை பிடிக்கும், இந்தியாவா பாகிஸ்தானான்னு கேட்கும்போது பாகிஸ்தான் சொன்னாலே அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. அவங்கள நாங்க பார்த்தா அடிச்சு நொறுக்கி அள்ளுவோம் அப்படிம்பாங்க. முடிஞ்சா அது மாதிரி நிறைய யூடியூப்லாம் இருக்கு. நிறைய யூடியூபர்ஸ் லைவாவே நிறைய ஆட்களை வந்து காமிச்சிருக்காங்க. ஃபேஸை விளக்கிட்டெல்லாம் அவங்க முகத்தை காமிச்சிருக்காங்க. நாங்க இந்தியாவுக்காக எங்களுடைய முகத்தை காமிக்கிறோம்ட்டு இப்படி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்களே, அந்த அந்த ஃபேஸ் எல்லாமே டைரக்டா காட்டியிருப்பாங்க. அப்ப பார்த்தோம்னா தாலிபான்களுக்கும் பாகிஸ்தான்களுக்கும் பிரச்சனை. இன்னைக்கு வந்து அமீர்கான் முத்தகி இந்தியாவுல இருக்கிறாரு. இப்ப அங்க போய் பார்த்தோம்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் அங்க இருக்கும் மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. இந்த கொடுமை எங்கேயாவது பார்த்திருக்கோமா? இப்ப நம்ம நாட்டுல இருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சரோ உள்துறை அமைச்சரோ என்னைக்கா டிவியில உட்காந்து பக்கத்து நாட்டுல இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மினிஸ்டர்ஸ் யாராவது உட்காந்து யூடியூப்லயுமே மீடியாவுல பேசிட்டு இருப்பாங்களா? ஆனா பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தகி வந்து இந்தியா போயிருக்காரு. எப்பயுமே பார்த்தோம்னா ஆப்கான் வந்து நம்ம கூட இல்லை, ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் அவங்க எப்பயுமே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாம காபிராக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்பவும் இந்தியா கூட இருந்தாங்க, இப்பவும் இந்தியா கூட இருப்பாங்க, இனிமேலும் அவங்க இந்தியா கூட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதை பார்த்துட்டு அங்க ஆப்கான்ல இருக்கிற ஆப்கானியர்களாகட்டும் தாலிபான்களாகட்டும் பாகிஸ்தான் திட்டி குமிக்கிறாங்க. யூடியூபர்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப பேசுறாங்க. யாரும் ஆப்கான்ல இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாமே வந்து நிறைய வந்து நம்ம மக்கள்கிட்ட அந்த மக்களுக்கு வந்து பெரும்பாலும் அந்த ஆப்கானி லாங்குவேஜை தவிர ஒரு 5% மக்களுக்கு தான் ஹிந்தியும் இங்கிலீஷும் தெரியும். அப்ப என்ன செய்யறாங்கன்னா அவங்க யூடியூப் போடும்போதேவும் அவங்க நாட்டினுடைய அதாவது ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம இந்தியா பேசும்போது ஹிந்தியில பேசிட்டு இருக்கும்போது இடையில அவங்க லாங்குவேஜ்ல பேசுவாங்க. இப்ப இந்தியா வந்து நமக்கு இந்த அளவுக்கு நமக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த யூடியூபர்ஸ் கூட மக்களுக்கு வந்து ஒரு அறிவை கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட இப்ப இது வரைக்கும் பார்த்தோம்னா வருஷத்துக்கு ஒரு 5000 பேரோ நம்ம நாட்டுக்கு இங்க வந்து படிக்க வர்றாங்க. இப்ப அவங்க என்ன கேக்குறாங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்காலர்ஷிப்பை கொடுங்க படிக்கிறதுக்கு. நம்ம கவர்மெண்ட் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குது. இப்ப அந்த கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா நீங்க எங்களுக்கு எவ்வளவோ உதவி செய்றீங்க, எங்க பிள்ளைகளுக்கு நீங்க இன்னும் கல்வி அறிவை கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஆப்கான்ல பெண் கல்வி தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த அவங்க அறிவை பாருங்க, லேடி டாக்டர்கிட்ட தான் போய் டெலிவரி பார்க்கணும். ஆண் டாக்டர்கிட்ட போய் டெலிவரி பார்த்தோம்னா சுட்டு தள்ளிடுவானுங்க. பொம்பளை பிள்ளையில படிக்க வச்சா தானே பெண்கள் டாக்டரா வருவாங்க. 5வதுக்கு மேல படிக்க வைக்கிறது இல்ல, 8வதுக்கு மேல படிக்க வைக்கிறது இல்ல. ஏஜ் அட்டன் பண்ணோடனே வீட்டுல வச்சு ஏதாவது ஒரு கிழட்டு பயலுக்கு பிடிச்சி 2ஆம் தரமா 4ஆம் தரமா கட்டி கொடுத்துடுறது. அப்ப எப்படி வந்து ஒரு பெண் டாக்டர்கள் உருவாக்குவாங்க? ஆனா அதையும் மீறி ஒரு சிலர் வந்து படிச்சுட்டு போய் அங்க இருக்க மக்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. அதுக்கு காரணம் இந்தியாவுல வந்து படிச்சுட்டு போறதுதான். இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா இன்னும் வந்து எங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுங்க, எங்க பிள்ளைய வந்து படிக்கட்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய கவர்மெண்ட் வந்து நாங்க பரிசீலனை பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா இங்க அமீர்கான் முத்தகி அவர்கள் வந்திருக்காங்க. பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அப்படியே ஒரு டென்ஷன் ஆகுறாரு. ஒரு இஸ்லாமிய நாடா இருந்துகிட்டு அங்க போயிருக்க நீ, நாங்க எங்களுக்கு வந்து எந்த உரிமையே இல்லை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தானின் தலைநகர் காபூல்ல பாகிஸ்தானின் விமானப்படை வந்து குண்டு போட்டுக்கிட்டு இருக்கு.
கேட்டோம்னா டிடிபியினுடைய தலைவரை வந்து நாங்க பிடிக்க வந்திருக்கோம். டிடிபியினுடைய தலைவரை பிடிக்கிறதுக்கு பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதிகளில் போய் இப்ப குண்டு போட்டு கிட்டத்தட்ட இப்ப 8 பேர் என்னமோ காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்ப பார்த்தாலும் ஒண்ணு அவனா வெட்டிக்கிட்டு சாவாங்க, குண்டு போட்டு சாவானுங்க. இப்ப நேற்று வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமையை வந்து அதை கரெக்டா ஃபுல்ஃபில் பண்ணிடுறாங்க. ஒண்ணு யாரையா சாகடிக்கணும், இல்லாட்டி தான் சாகணும். என்னத்தை கொண்டு போக போறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு அமீர்கான் முத்தகி அவர்கள் வந்து 8 நாள் சுற்றுப்பயணம் வந்திருக்காங்க. இதுல பார்த்தோம்னா நமக்கும் அவங்களுக்கும் உண்டான நட்பு வந்து உலக அளவுல வந்து கவனிக்கப்படுது. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம் இதுல. இப்ப நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஆம்புலன்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடியுமே வந்து ஆப்கானுக்கு வந்து நிறைய வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் நம்ம நிறைய செஞ்சிருக்கோம். அது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அங்க இருக்கும் hospital Indira Gandhi hospital India கட்டி கொடுத்தது. அந்த ஹாஸ்பிட்டல் பாருங்க, இந்திரா காந்தி, அந்த இந்திரா காந்தி அவங்களோட நேமை இப்போ வரைக்குமே வந்து தாலிபான்கள் மாத்தல. இதுக்கு முன்னாடி ஆப்கான் ஆண்டுகிட்டு இருக்கும் போதுமே அவங்களுமே மாத்தல, அதை ஏத்துக்கிட்டாங்க. இன்னொன்னு, அங்க விவசாயத்துக்கு வந்து நம் நாட்டில் இருக்கும் சொட்டு நீர் பாசனத்தை அவங்களுக்கு கொடுத்து அவங்க அதை வச்சு பெரிய வெங்காயத்தை வந்து விளைவிச்சு நம்ம நாட்டுக்கு அவங்க சேல்ஸ் பண்ணாங்க. அப்போ பாகிஸ்தான் கிண்டல் பண்ணுச்சு, இந்தியா பாரு அங்க போய் பெரிய வெங்காயம் வாங்குறாங்க அப்படின்ட்டு. அப்ப நம்ம இந்தியா சொல்லுச்சு, அவை வந்து காஞ்சி கிடந்தவனை நாங்க ஒரு வியாபாரியாக உருவாக்கியிருக்கோம். இன்னைக்கு அவங்க பார்த்தோம்னா நமக்கு வந்து ட்ரேட் பண்ற அளவுக்கு நம்ம உயர்த்திருக்கோம் சொல்லும் போது அந்த கவர்மெண்ட் அவ்வளவு வந்து ரொம்ப அப்படியே சந்தோஷப்பட்டாங்க. எங்களை வந்து இந்தியா விட்டு கொடுக்காம பேசுது. அப்ப சொல்லும் போது நாங்க யார்கிட்ட போய் நாங்க பிச்சை எடுக்கலடா, ஆப்கான் சொல்றாங்க, எவன்கிட்ட போய் நாங்க பிச்சை எடுக்கலடா, நாங்க அதாவது நாங்க உண்மையாக சம்பாரிச்சு அதை வந்து நாங்க வித்து காசாக்குறோம் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம நம்மகிட்ட இருந்து உருளைக்கிழங்கு வந்து அவங்க விலைக்கு வாங்குறாங்க. அப்படி நம்ம வந்து ட்ரேடு பார்ட்னராக வந்து இன்னைக்கு ஆப்கான் மாறி இருக்கு. கண்டிப்பாக இன்னைக்கு அமீர்கான் முத்தகி அவர்கள் வந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள், குறிப்பாக பாதுகாப்பு விஷயத்துல வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது ஆப்கான். இப்ப ஐநா சபையில பாகிஸ்தானுடைய பிரதிநிதி போய் பேசுறாரு. எப்படின்னா, ஆப்கான் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து எங்க நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கு அப்படின்னு சொல்லி காமெடி பண்றாங்க. உங்க நாட்டுக்குள்ளேயே ஊர்பட்ட பயங்கரவாதி தீவிரவாதியை வளர்த்து வச்சிருக்காங்க. இதுல வந்து ஆப்கான் வந்து எங்களை டார்ச்சர் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு பதிலடி கொடுத்த ஆப்கான் சொல்லுது, எங்க நாட்டுக்குள்ள எந்த ஒரு பயங்கரவாத அமைப்பும் இல்லை. பாகிஸ்தான் சொல்றது அதாவது வந்து ஒரு பேஸ்லெஸ், ஒரு அடிப்படை இல்லாதது, ஒரு ஆதாரமற்றது, இதை வந்து நீங்க நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கான் தரப்புல பேசியிருக்காங்க. கண்டிப்பாக இன்னைக்கு அமீர்கான் முத்தகி அவர்கள் வந்தது நம் நாட்டுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக நம் இந்தியா வேலை வாங்கும். அவங்க நமக்கு உதவி செய்யறது இல்லை, நம்ம வந்து உன்கிட்ட என்ன திறமை இருக்கு அப்படிங்கிறத நம் இந்தியாவினுடைய கவர்மெண்ட், நம்ம மத்திய அரசு கண்டிப்பாக அதை கேப்சர் பண்ணி வாங்கிடுவாங்க. அந்த மக்கள் வந்து இந்தியாவை ரொம்ப லைக் பண்றாங்க. எப்ப பார்த்தாலுமே வந்து நமக்கும் பாகிஸ்தானுக்கு சண்டை போடும்போது ஆப்கான்ல இருக்க யூடியூபர்ஸ், அங்க இருக்கும் மக்கள் வந்து பாகிஸ்தானுக்கு நல்ல பதிலடி கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். இங்க இருக்கும் இஸ்லாமியர்களும் இப்படி நம்ம நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பாகிஸ்தான்காரனை தூக்கி போட்டு மிதிச்சா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. அப்ப ஆப்கான் யூடியூபர்ஸ் சொல்லுவாங்க, இந்தியர்களே உங்களுக்கு நல்ல தலைவர் கிடைச்சிருக்காங்க, உங்களுக்கு நல்ல கவர்மெண்ட் கிடைச்சிருக்கு, உங்களுடைய மோடி வந்து நல்லவர்னு பத்தான் பாயின்னு ஒருத்தர் இருக்காங்க. இன்னும் நிறைய யூடியூபர்ஸ், நம்ம ஆப்கான் யூடியூபர்ஸ்ன்னு போட்டாலேவோ அவங்க யூடியூப் எல்லாம் பார்த்தோம்னா நம்ம இந்தியாவை பிரைஸ் பண்ணித்தான் இருக்கும். இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு ஆப்கான் மக்கள் புத்தி சொல்லுவாங்க, நீங்க தவறு செய்யறீங்க, சனாதனிகளோட நீங்க வந்து இந்த அளவுக்கு நீங்க பாசமா இருக்கிறதுக்கு காரணம் இந்தியாவில் இருக்கும் இந்த 120 கோடி ஹிந்து மக்கள் தான் ஓப்பனாவே பேசுவாங்க. கண்டிப்பாக இப்ப அமீர்கான் முத்தகி அவர்கள் வந்தது நல்ல விஷயம். இது உலகம் ஃபுல்லாவே வந்து வாட்ச் பண்றாங்க. இப்ப பீகார் எலெக்ஷன் வர்ற மாசம் நடக்க போகுது. அதற்கு முன்பு பார்த்தோம்னா நிறைய வேலைகளை தேர்தல் கமிஷன் முன்னெடுத்திருக்கு. அதுல ஒரு விஷயமாக இஸ்லாமிய பெண்கள் ஓட்டு போட வரும்போது பர்தா போட்டுட்டு வருவாங்க. அப்படி வரும்போது ஃபேஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வர்றாங்க இல்லையா, அவங்க கொடுத்துருக்கிற கொண்டு வர்ற ஐடியும் அந்த பர்தாக்குள்ள இருக்க முகமும் சேமா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணியமாக மரியாதையாக நாங்க அவங்கள கண்காணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1,00,000 பணியாளர்கள் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இஸ்லாமிய பெண்கள் வரும்போது அந்த ஃபேஸ் வந்து கரெக்டானதாக இருக்கா, அவங்கள வந்து கண்ணியமான முறையில மரியாதையாக நாங்க நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. இது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன் நடக்கும்போது பெரும்பாலும் பர்தாக்குள்ள இருக்கிறவங்க ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா பர்தாவை தூக்கி போட்டுட்டு ஃபேஸை க்ளோஸ் பண்ணிட்டு முகத்தை காட்டாம வீம்பா நின்றுக்கிட்டு போய் பெண்கள் மாதிரி நின்று ஓட்டு போடுறது. இதை வந்து நாஜியா இலாஹி கான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறைய டைம் வந்து எலெக்ஷன் பூத்துல போய் அவங்க நின்று பார்ப்பாங்க, பேச காட்டினா காட்ட மாட்டாங்க. ஏன் நானும் பெண்ணு தானே, நீயும் பெண்ணு தானே, உன்னோட முகத்தை காட்டு அப்படின்னு சொல்லும் போது வீம்பு பண்ணும்போது ஒரு இடம் என்ன பண்ணிட்டாங்க, ஃபேஸை க்ளோஸ் பண்ணி பார்க்கும்போது ஆண்கள் அதனால இது மாதிரி விஷயங்கள் வந்து இனிமேல் எந்த மாநிலத்துல நடக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு பரதா போடாம வான்னு சொன்னா எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு போய் எங்களோட உரிமை பறி போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பெரிய இஷ்யூ ஆக்கிடுவாங்க. அதனால நீங்க பரதா போட்டு வந்தாலும் உங்களுடைய முகமான்னு சொல்லிட்டு நாங்க கண்டிப்பாக நாங்க வெரிஃபை பண்ணி தான் நாங்க ஓட்டு போட விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது நல்ல விஷயம். இஸ்லாமியர்கள் கண்டிப்பாக இதை வந்து கடைபிடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தான் இருக்கோம், பெண்கள்கிட்ட தான் நம்ம முகத்தை காட்டுறதுனால இது ஒண்ணும் பெரிய ஒண்ணும் பங்கம்லாம் ஒண்ணும் வந்துடாது. நம்மளும் இந்தியாவுடைய சட்டத்தை மதிச்சு நடக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நான். ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பீகார் எலெக்ஷன்ல வந்து இன்னைக்கு என்டிஏ கூட்டணியினுடைய வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அங்க இருக்கும் மக்கள் வந்து நல்ல புரிதல், குறிப்பாக இந்த முறை வந்து RSS இறங்கி நல்லா வேலை பார்த்திருக்காங்க. குறிப்பாக பெண்களுடைய ஓட்டு வந்து பாஜகவுக்கு அதிகமாக வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மோடி, அமித்ஷா அவர்களாகட்டும், ராஜ்நாத் சிங் அவர்களாகட்டும் அங்க போய் பொதுக்கூட்டங்கள் போடும்போது பெண்களுடைய கூட்டம் வந்து அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து அந்த மக்களே சொல்றாங்க. பெரும்பாலும் குழந்தைகள், அதாவது சின்ன குழந்தைகள் பெரிய குழந்தை வரைக்கும் நீங்கள் யாரு பிடிக்கும்னு சொல்லி கேட்டா மோடி ஐயா அவர்கள் பேரை தான் சொல்றாங்க. கண்டிப்பாக அங்க ஒரு இப்ப வந்து அங்க என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்குது, மறுபடியும் அங்க அதே ஆட்சி தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து நினைக்கிறாங்க.
அந்த மாநிலம் இன்னும் வந்து ஒரு நல்ல டெவலப் ஆகும். ஏன்னா ரொம்பவும் பின்தங்கிய மாநிலம் பீகார் வந்து நம்மள மாதிரிலாம் இல்லை. நல்ல சாப்பாடு கூட சாப்பிடாம இன்னும் நிறைய மக்கள் அங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி ஹான் சார் அவர்கள் ஓப்பனாகவே சொல்லுவாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா கூட நல்ல சாப்பாடு இருந்தா அதை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு வந்து தன்னுடைய பேரன் குழந்தைகள் கொடுக்கும் தாத்தாமார்கள் இன்னும் அங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோட சொல்லுவாங்க. இப்ப வந்து பார்த்தோம்னா அங்க நாலந்தா வந்திருக்கு, நிறைய யூனிவர்சிட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய ஸ்வீட் ஃபேக்டரிஸ் வந்து நிறைய உருவாக்கி இருக்கு. இதெல்லாம் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான். இதுல எந்த விதமான ஒளிவு மறைவே இல்லை. அந்த மக்கள் நிறைய பிஸ்கட் கம்பெனிஸ் இப்ப வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு வேலை வாய்ப்புகள் அங்க வந்து உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பீகார்ல கூட போய் தொழில ஆரம்பிச்சுட்டா தமிழ்நாட்டுல வந்து ஆரம்பிக்க முடியாத அளவுக்கு கமிஷன் வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. கண்டிப்பாக அந்த மாநிலத்தோட நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி அடுத்த வருஷம் நம்ம மாநிலத்திலும் நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு நல்ல ஒரு டீம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.